மாமி.
அச்சோ, சாரி எப்படி இருக்கு?
என்ன சாரியில் ஒரு ஸ்லிம்மாக இருக்கிறீங்க, என்ன விஷயம்?
ஒரு சில சாரி கட்டினா நம்ம குண்டா தெரியும், ஒரு சில சாரி கட்டினா நம்ம ஒல்லியா தெரியும். அதுக்காக நம்ம உடம்பு குறைச்சிட்டோம் அப்படின்லாம் கிடையாது. அது சாரியோட அமைப்பு அந்த மாதிரி.
அப்புறம் இன்ஸ்டால
காட்டன் சாரி யார் கட்டினாலும் கொஞ்சம் ஹிடன் சீக்ரெட் என்னன்னா ஒல்லியா தான் தெரிவாங்க.
ஓ.
நீங்க சொல்லுங்க, எந்த சில்க்கு சாரியோ இல்ல சட்டையோ போட்டா நாங்களாம் ஒல்லியா தெரியும் சொல்லிட்டு.
நீங்களே எல்லா காமெடி பண்ணிட்டு அப்ப நான் எதுக்குடான்ற மாதிரி இருக்கு.
அச்சு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது.
உண்மையாவே செம்மையா இருக்கு செல்லம்மா.
கல்யாணி காட்டன் சாரி, நம்ம இதிகா பேஜோட சாரி. இப்ப வந்து நம்ம ஆரம்பிச்சு 2 மாசம் முடிஞ்சு தேர்ட் மந்த் அப்படிங்கறதுனால 830 பிளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம். 2 டேஸ் ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த பிரைஸ் சாரி.
மிஸ் பண்ணாதீங்க.
இந்த அழகுக்கு இதிகாக்கு நான் நன்றி சொல்லுவேனா இல்ல கல்யாணிக்கு நன்றி சொல்லுவேனா?
யார் கல்யாணி?
இதுல
கல்யாணி சாரி.
பயந்துட்டேன்டா அச்சோ.
ஐயோ, நீங்களும் அப்படிதானே நினைச்சீங்க. அப்ப நானும் அப்படி நினைச்சதுல தப்பு இல்லல்ல. இல்ல, ஒரு கிளாரிட்டிக்காக தான் கேட்டேன். சரி, ஓகே. ஏதோ 2 மாசம் ஆரம்பிச்சிட்டீங்க, மூணாவது மாசம் போயிட்டு இருக்கு, கண்டினியூ பண்ணுங்க.
மூணாம் மாசம் வந்துட்டு நம்ம வந்து குர்த்திஸ் லான்ச் பண்ண போறோம்.
ஆமா, மூணாம் மாசம் வந்து வளைகாப்பு செய்ய போறோம்.
அதோட detail வந்து நான்
எப்போ? When? How? நான் வீட்டில் தானே இருக்கிறேன்.
டேய், ஐயோ, செல்லம்மா.